எனவே நற்கருணையில் வீற்றிருக்கின்ற கடவுளுக்கு நன்றி சொல்கிறது தவறா? இப்ப இவ்வளவு கேட்டுட்டு அங்க வந்துட்டீங்களா? நற்கருணையில் வீற்றிருக்கிற கடவுளுக்கு நன்றி செலுத்தணும்னு யார் கேட்டா? அவர் கேட்டாரா? அவர் கேட்டார். ஆனால் நீங்க சொல்ற நன்றி வார்த்தையை கேட்கவில்லை. அவர் கேட்பது நன்றி செயல், சொல்லா செயலா என்ற ஒரு பிரச்சனை வருகிறது. ஆண்டவரே ஆண்டவரே என்று கூறுவோரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்ல முடியாது, என் தந்தையின் சொல்படி செயல்படுபவரே செல்வார் அப்படின்னு சொல்கிறார் அல்லவா? அந்த இடம் தான் இந்த இடம். நீங்க போய் வெட்டியா அங்க உட்காந்துட்டு ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்றது மாதிரி அவருக்கு நன்றி சொல்வதோ போற்றுவதோ செய்து கொண்டிருந்தால் அது நமக்கு பயன் இல்லை. பயனற்ற இருளின் செயலை செய்வோர்களோடு உங்களுக்கு உறவு வேண்டாம் அப்படின்னு இருக்கே அல்லவா? அப்ப எபேசியர்ல 5வது அதிகாரத்துல பார்த்தீர்கள் என்றால் வீண் வார்த்தைகள் குறித்து பேசப்படுகிறது. வீண் வார்த்தைகளால் உங்களை யாரும் ஏமாற்ற விடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது என்ன சொல்கிறார் என்றால், இந்த வீண் வார்த்தை தான் இதெல்லாம். எது நற்கருணைக்கு முன்னாடி போயிட்டு நன்றி சொல்றேன், துதிக்கிறேன் அப்படிலாம் சொல்றதெல்லாம் வீண். வீண் இப்பதான் சொன்னேன் இல்லையா? மீட்பு பெறுவதற்கு நமக்கு கேட்கும் செயலாக இருப்பது திருப்பலி தான். ஜெபமாலையும் சேர்க்கலாம். ஏன்னா பிற்காலத்தில் அன்னை மரியாள் சேர்த்ததினால், எங்க சேர்த்ததினால், இறந்து போனவர்களுக்கு திருமுழுக்கு பெற்றுத்தரும் செயலாக சேர்த்ததால் அந்த ஜெபமாலை சொல்வதும் கேட்கும் செயலாக மாறுகிறது, பயனுள்ள செயலாக மாறுகிறது. ஆனால் என்ன சொல்றாருன்னா 10ல ஆண்டவருக்கு உகந்தது எது என்பதை ஆராய்ந்து பாருங்கள். பயனற்ற இருளின் செயல்களை செய்பவர்களோடு உங்களுக்கு உறவு வேண்டாம், அவை குற்றமென எடுத்து காட்டுங்கள். கேட்டிருக்கீங்களா? என்ன கேட்டிருக்கீங்களா? என்ன தவறு என்று கேட்டீர்களா? அது இங்கே குற்றம், பயனற்றது எது? போயிட்டு அவர்கிட்ட நன்றி சொல்றது, புகழ்றது, போற்றுவது, இதெல்லாம் அவர் கேட்கல. அன்னை மரியாளும் கேட்கல, நற்கருணை ஆண்டவரும் கேட்கல. அவர் கேட்கிற ஒரே ஒரு விஷயம்தான், பயனுள்ள செயல் என்பது ஒரே ஒரு விஷயம்தான். எது? உறவு கேட்பது. அவர் பயனுள்ள வழிபாடு என்பது ஒரே ஒரு விஷயம்தான். எது? திருப்பலி மட்டும்தான். அப்ப ஜெபமாலை அதே திருப்பலியின் செயல் போன்று, திருப்பலி ஒரு திருவருட்சாதனம், திருமுழுக்கு என்பது மற்றொரு திருவருட்சாதனம். அப்ப திருவருட்சாதனம் வச்சுங்க, திருப்பலினா திருவருட்சாதனங்கள் தான் கேட்கும் செயல். அப்ப திருச்சபை மூலமாக திருவருட்சாதனம் பெற்று அதன் மூலமாக பெறப்படும் தூயாவிதான் மீட்பதற்கு உதவும் ஆவி. மற்ற தூயாவி, அதாவது தூயாவினா மற்றன்னு இல்லை, தூயாவி எல்லோரிடமும் இருக்கிறார், எல்லோருக்கும் உதவுகிறார். எல்லா மதத்தினருக்கும் தூயாவி உதவுகிறார். தூயாவி உதவவில்லை என்றால் வேற மதமே இருக்க முடியாது, அங்கே உதவுகிறார். ஆனால் அது மீட்பு பெறுவதற்கு வெளியடையாளமாக உதவவில்லை, ஊனியளவுக்கு உதவுகிறார்.
அது சாத்தானுக்கு ஏற்புடையதாக இருக்கிறது, சாத்தானுக்கு உகந்த செயலாக இருக்கிறது. அதான் அதில் படிக்கிறோம் 10ல, ஆண்டவருக்கு உகந்தது எது என்பதை ஆராய்ந்து பாருங்கள். மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, இதை ஆராய்ச்சி பண்ணாம சாத்தானுக்கு உகந்த செயல்களை செய்ய பார்க்கிறார்கள். அதுல ஒரு செயல் தான் இந்த நன்றி சொல்லுங்க, இந்த துதி பாடுங்க, ஸ்தோத்திர பலி சொல்லுங்க, இதெல்லாம் சாத்தானுக்கு உகந்த செயலாக இருக்கிறது. ஏன்னா கேட்க மறுக்கிறது, உறவு கேட்க மறுக்கிறது. அதுதான் என்ன சொல்றார், இந்த சாத்தானுக்கு உதவியாக இருக்கக்கூடிய அந்த செயல். அதான் சொல்றார், பயனற்ற இருளின் செயல். இருள்னா என்னன்னா அறியாமையின் செயல். ஒளின்னா என்ன? ஒளின்னா என்னன்னா அறிந்து செய்வது, ஞானம் பெற்று செய்வது. அப்ப இருளின் செயல்கள் அப்படின்னு என்ன, எப்படி மீட்பு என்று தெரிந்து கொள்ளாமலே ஒரு செயலை செய்தோம் என்றால் அந்த செயல் தான் இருளின் செயல்கள். அந்த செயல்லாம் பயனற்ற செயல். அதே ரோமையர்ல பார்த்தீர்கள் என்றால் அது நல்லா சொல்லியிருப்பார். ரோமையர் 10ல போனோம்னா என்ன சொல்லுவார் என்றால், கடவுள் மேல் அவர்களுக்கு பற்று உண்டு என்பதற்கு நானே சாட்சி, ஆனால் அப்பற்று உண்மையான அறிவை அடிப்படையாக கொண்டதல்ல. அப்ப அந்த உண்மையான அறிவு தெரிந்திருந்தால் நீங்கள் ஒளியின் மக்கள். உண்மையான அறிவு தெரியவில்லையா, நீங்கள் இருளின் மக்கள். அத ரோமையருக்கு எப்படி சொல்றாருன்னா பாருங்க, ரோமையர் 10:3, அதாவது கடவுள் மனிதர்களை தமக்கு ஏற்புள்ளாக்கும் முறையை அறிந்து கொள்ளாமல் அவர்கள் தங்கள் முயற்சியாலேயே அவருக்கு ஏற்புள்ளதாக முயல்கிறார்கள். ஆகவே கடவுளின் செயல்முறைக்கு தங்களை அவர்கள் உட்படுத்தவில்லை. கடவுளின் செயல்முறை, அதான் திருப்பலியும் ஜெபமாலையும், இதை உட்படுத்திக் கொள்ளாமல் உங்களுடைய சொந்த முயற்சியாலேயே கடவுளுக்கு ஏற்படுவதாக பார்ப்பதுதான் இந்த ஸ்தோத்திர பலி, அந்த நன்றி கொள்ளுதல், அந்த பிரேஸ் லார்ட் சொல்றது, இதெல்லாம் அதுதான் உண்மையான அறிவை அடிப்படையாக கொண்டு செய்யப்படும் செயல்கள் அல்ல. உண்மையான அறிவு என்ன? மீட்பு பெறுவது எப்படி என்பதை அறிந்து கொள்ளாமல் இருப்பது. இவர்கள்தான் எதுல என்ன சொல்றாரு, எபேசியர்ல இருளின் மக்கள் என்று கூறுகிறார். அதான் சொல்றார், பயனற்ற இருளின் செயல்களை செய்பவர்களோடு உங்களுக்கு உறவு வேண்டாம், அவை குற்றம் என எடுத்து காட்டுங்கள் அப்படின்னு சொல்றார். அதான் இந்த குற்றச்செயல். என்ன குற்றம் அப்படின்னு கேட்டீங்களா, புரியுதா? அதை நாம் செய்யக்கூடாது. அது பயனற்ற இருளின் செயல். மீட்பு என்றால் என்ன என்று தெரியாதவர்கள் செய்ய வேண்டிய செயல். நற்கருணையை போற்றுவதெல்லாம் புண்ணியம் அல்ல. நற்கருணை மூலமாக உறவு கேட்பதுதான் புனித செயல். பயனற்றதாக நீங்கள் நற்கருணையை வழிபட்டாலும் அது பயனற்றது என்றால் அது குற்றம். சரியா?